நம்ம என்னதான் இப்போ நான் விஜய் ஃபேன்பா, நான் வந்து அஜித் ஃபேன்பா, நான் வந்து சூர்யா ஃபேன்பா, ஆஹா எனக்கு வந்து கார்த்தி தான்ப்பா பிடிக்கும், இல்லை இல்லை எனக்கு ஜெயம் ரவி தான் பிடிக்கும், ஹலோ சிவகார்த்திகேயன் தான் டாப்பு அப்படின்னு நம்ம இப்போ என்ன தான் சண்டை போட்டுட்டு இருந்தாலும் தலைவர் ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குள்ளேயும் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பார். ஸோ நீ யார் ஃபேனாக இருந்தாலும் சரி ரஜினியோட ஃபேனாக கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டங்களே இந்த மாதிரி அப்படின்னா நைன்டிஸ் காலகட்டங்களில் ரஜினியோட ஃபேம் கரிஸ்மாலாம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கவே இல்லைனாலும் நீங்கள் ரஜினியை ட்ரோலே பண்ணினாலும் கண்டிப்பாக உங்களை ஒரு ரெண்டு மூணு இடத்துலையாவது அவர் எந்திரிச்சு நின்று வந்து கைதட்ட வச்சுருவாப்புல. அதுதான் வந்து ரஜினியோட மேஜிக். வெறும் கைதட்ட வைக்கிறது மட்டும் கிடையாதுங்க, அந்த காலத்தில் தேட்டர் ஸ்க்ரீனவே கிழிச்ச சம்பவங்கள்லாம் வந்து நிறையா உண்டு. அதே மாதிரி ரஜினி அவர்கள் நடித்த படங்கள்லேயே வந்து தேட்டரே வந்து எரப்ட் ஆயிருச்சு, பயங்கரமான மாசு கூஸ் பம்ப்ஸு, இதுதான்ப்பா அந்த படத்திலே பீக் மூமெண்ட் அப்படின்னா இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய டாப் டென்னை தான் இந்த வரிசையில் வந்து பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற படம் வந்து பாட்ஷாங்க. ஸோ பாட்ஷா படம் பிடிக்காத ஃபேன்ஸ் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் அதர் ஃபேன்ஸாகவே இருந்தாலும் கண்டிப்பாக பாட்ஷா படம் இப்பயும் கேடிவியில் போட்டால் பார்த்துருவாங்க. இப்போலாம் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னா உடனே வந்து ஒல்லியாக இருந்துட்டு குண்டாயிட்டு வந்துட்டாரு, அந்த வேற ஒரு கெட்டப்பில் இருந்தார், இந்த கெட்டப்பில் வேற மாதிரி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இதெல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. பட் அந்த நைன்டிஸ் காலகட்டத்தில் அதே கெட்டப் தாங்க, அதே காக்கி சட்டை, அதே காக்கி ஃபேண்ட்டு, ஒரு ஒயிட் கலர் வந்து ஷூ போட்டிருப்பாருங்க. ஸோ அதே கெட்டப்பில் ஆரம்பத்துலேருந்து காட்டிட்டு இருந்த ரஜினியை இன்ட்ரோல் பிளாக்ல ஒரே ஒரு கண்ணை மட்டும் க்ளோஸ்அப்பில் வச்சு தேவாவோட பேக்ரவுண்டில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டியிருப்பாங்க. அதே ஆள் தான்ப்பா, ஆனால் இப்போ வேற மாதிரி இருக்காப்புல அப்படின்ற மாதிரி கூஸ் பம்ப்ஸாக தெறிக்க விட்டுப்பாப்புல. ஸோ ரஜினியோட பீக் மூமெண்ட்ல கண்டிப்பாக அந்த பாட்ஷா படம் தாங்க ஃபர்ஸ்ட்டு சொல்லுவேன் நான். தலைவரோட மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் ஹிட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா படையப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் இப்படி ஒரு கமர்ஷியல் ஹிட் வந்து யாராவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான ஒருத்தான படம் தான் படையப்பா. ஸோ இப்போ நீங்கள் கேடிவியில் சன் டிவியில் போட்டால் கூட உட்காந்து ஃபுல் படத்தையும் பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து நொறுக்கி விட்டுருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சேரே போடலை அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேயே வந்து நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் மட்டும் ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே கால் மேலே கால் போட்டு அழகாக வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க, பிஜிஎம்லாம் போட்டு மாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே யோசிச்சுட்டு இருப்போம், என்ன ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும் உட்காரல, அவருக்கு வந்து சேர் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தன்னுடைய அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த ஷாலை வந்து மேலே தூக்கி போட்டு ஒரு இழு இழுப்பாப்புல அந்த ஊஞ்சலை. ஸோ இப்போ பார்த்தா கூட அந்த சீன் வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆகுங்க. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா அந்த ட்ரெஸ்ஸு வேறு, அவரை தவிர வேறு யாருக்கு போட்டிருந்தாலும் கோமாளித்தனமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய அந்த குருதா மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு கிட்டத்தட்ட அது தர வரைக்கும் தொடும். ஸோ அவ்வளோ நீளமான ஒரு ஷாலை வந்து போட்டுட்டு ஏதாவது ஒரு ஹீரோ நடிப்பாங்களா அப்படின்னா நம்ம தலைவர் நடிப்பாப்புல, அதவே வந்து மாசா பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி நைன்டிஸில் வந்து நிறைய பேர் துண்டெல்லாம் தூக்கி மேலே போட்டு இழுத்து பார்த்த அனுபவங்கள்லாம் பல இருக்குது. அதில் நானும் ஒருத்தன்.
இந்த ஒரு சீன் மட்டும் தான் படையப்பா படத்தில் பீக் சீனா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. இன்னொரு சீனுமே ஒன்று இருக்குது. என்னப்பா சீன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தன்னுடைய பையனை வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணனுக்கே வந்து கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம், அதுக்கு ஒரு நிச்சயதார்த்தம் மாதிரி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி உங்கள் வீட்டுக்கு நான் வரேன் தட்டு மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்துடைய அம்மா சொல்லுவாங்க. ஆனால் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாம்பூல தட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கொடுக்காம வசுந்தராவுடைய அம்மாவுக்கு, அதாவது சௌந்தர்யாவோட அம்மா கையில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ ரஜினிகாந்த் கிட்ட அவங்க லட்சுமி அவர்கள் சொல்லுவாங்க, நம்ம வீட்டு மருமகளை போய் கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல வந்து ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏஆர் ரஹ்மான் தலையெல்லாம் நின்று வந்து வாச்சிருப்பாப்புன்னு நினைக்கிறேன். ரஜினியோட வாக்குக்கும் அவருடைய அந்த பிஜிஎம்க்கும் செம பீக்கில் இருக்குங்க அந்த சீனு.
கூட்டிட்டு வா.
தான் வந்து பார்த்தீங்கன்னா மன்னன் படம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஷு, மனோரமா, தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய லேடி சூப்பர் ஸ்டாரும் வந்து சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இதில் என்னன்னா ஒரு கூஸ் பம்ப் சீன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு இன்ட்ரோல் பிளாக் வருங்க. அது வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம தலைவர் வந்து டைலாக் பேசிட்டு பலார்னு கழுத்தில் ஒரு அப்பு அப்பு அப்பில் வருங்க. ஸோ அந்த சீனை முடிஞ்சதும் தலைவர் ஒரு வாக்கு கொடுப்பாப்புல. அப்போ இளையராஜா வந்து ஒரு கம்போசிங் போட்டிருப்பாப்புல, மிரட்டி விட்டுருப்பாங்க. ஸோ எனக்கு பொதுவாக அந்த மன்னன் படம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இன்ட்ரோல் பிளாக் சீனை மட்டும் தவற விட மாட்டேன். எனக்கு அது ரொம்பவுமே வந்து பிடிச்ச சீனு. ஸோ உங்களுக்கு இந்த சீன் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன்.
ஆம்பளை ஆம்பளைங்களை மதிக்கிறவ தான் பொம்பளை. நான் பொம்பளைங்களை மதிக்கிறவன். Understand? Better you understand.
அடுத்ததாக ரஜினியோட பீக் மூமெண்ட்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரன் படங்க. எந்திரன் டூ பாயிண்ட் ஓ படத்தை விட எனக்கு எந்திரன் படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோ, அதாவது வசீகரன் அவர்கள் உருவாக்குனா அந்த சிட்டியை வந்து ரொம்ப காமாவே வந்து காட்டியிருப்பாங்க. கரெக்டாக இன்ட்ரோல் பாக் வர்றதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் வச்சிருந்த அந்த சிப்பை எடுத்துட்டு நம்ம அந்த டாக்டர் போரா இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சிப் ஒன்று உள்ளே வச்சு விடுவாப்புல. வச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம தலைவர் போய் அந்த கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு ஒரு லுக் விட்டுட்டு ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பாப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த சீனை யாருமே வந்து ரீக்ரியேட் பண்ண முடியாது. யார் வந்து டப்பிங் பண்ணியிருந்தாலும் கூட அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தாக இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தியான ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு ஸ்மைலோட பேக்ரவுண்டில் ஏஆர் ரஹ்மான் வேற கதற விட்டுட்டு இருப்பாப்புல. தரமான சீனு. இப்போ நினச்சா கூட கூஸ் பம்ப்ஸ் ஆகுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் டைரக்ஷனில் வெளியே வந்து அண்ணாமலை படங்க. இதில் வந்து பால்காரனை வந்து தலைவர் வந்து மிரட்டு மிரட்டு மிரட்டி விட்டுருப்பாப்புல. இதில் ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சரத் பாபு அவர்கள் தான் வந்து இதனுடைய சேர்மனை வந்து அறிவிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவர் பேர் சொல்ல மாட்டாங்க, தலைவர் அண்ணாமலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போதைக்கு தலைமை வந்து டோரு கீரெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாக்கில் வந்து வருவாப்புல. செம்ம மாசாக இருக்கும். இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அது கூஸ்பம் சீனு. தேவா அவர்களுடைய பின்னணி இசையில் தேவாவுடைய பின்னணி இசை தான் வந்து அந்த படத்தையே தூக்குச்சுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பக்காவாக வந்து போட்டு விட்டுருப்பாப்புல. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஒரு பீக் மூமெண்ட் என்னன்னு தெரியுமா? ஸோ சரத்பாபு பக்கத்தில் நிற்பார், அவர் மூஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணிட்டு அப்படியே வந்து அந்த புகையை வந்து மூஞ்சியில் விடுவாப்புல. ஸோ அதெல்லாம் அல்டிமேட் சீனுங்க. இந்த சீனெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் கூட யாருமே ரீக்ரியேட் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பீக் மூமெண்ட்டு அண்ணாமலை.
நமது சங்கத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
படத்தில் அது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் படங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ரொம்ப காமாக தான் இருப்பாப்ல. ஸோ செகண்ட் ஹாஃப்க்கு மேலே தான் தலைவருடைய ஆட்டமே வந்து படத்தில் ஆரம்பிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து இவர் யாருனே தெரியாது, இவருக்கு வந்து எந்த வித சொத்து பத்து எதுவுமே கிடையாது, இவர் ரொம்ப அனாதை அப்படின்ற மாதிரி அவர் வந்து வேற விரட்டி அடிக்கப்படுவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு அவங்களுடைய அப்பா கிட்ட வந்து சொல்லுவாங்க, இவர் தான் வந்து மிகப்பெரிய இந்த பணக்காரரோட பையன் அப்படின்லாம் சொல்லி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்கும்போது தலைவன் வந்து காரில் இறங்குவாப்புல. ஸோ அப்போதைக்கு ஒரு பிஜிஎம் வந்து போடுவாங்க. ஸோ காரை திறந்து காலை உள்ளே வச்சு இறங்குவாப்புல. ஸோ பயங்கரமான ஒரு பீக் மூமெண்ட் அந்த சீனு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா காலா படங்க. இந்த காலா படத்தில் ரஜினியுடைய ஸ்டைலு எல்லாமே வந்து டோட்டலாக வேறு விதமாக இருக்கும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவருடைய ஏஜ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அவர் கேரக்டர் வந்து சூஸ் பண்ணி இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பார். ஸோ இந்த படத்தில் எல்லாமே பீக் மூமெண்ட் தான், அந்த ரைன் ஃபைட் சீன் எல்லாமே இருக்கும். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் தலைவர் ஒன்றுலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, லைட்டாக ஒரு டேன் தான் பண்ணுவார். ஸோ அதுவே பயங்கர மாசாக இருக்கும். எந்த சீன் அப்படின்னு கேட்குறீங்களா, இன்ட்ரோல் பேக்கு தான். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து தாராவிக்குள்ள வந்து என்னை கேட்காம வந்திருக்கலாம், ஆனால் என்னை கேட்டு தான் நீ வெளியே போகணும்னு சொல்லுவார். இருந்தாலும் வில்லன் வந்து அது எதுவுமே கேட்காம வந்து வெளியே போயிடுவார். லாஸ்ட்டை சுற்றி வந்துட்டு திரும்ப கேட்பாரு, காலா சைட் நான் போகலாமா அப்படின்னு. ஸோ தலைவன் அப்போ லைட்டாக திரும்புவாப்பில், அப்போதைக்கு சானா வந்து மியூசிக்கை போட்டு மிரட்டி விட்டுருப்பாப்புல. ஸோ இது தலைவரோட பீக் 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 மூமெண்ட்டுங்க இது.
நான் போலாமா?
அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் டைரக்ஷனில் வெளியே வந்த சிவாஜி படம். இந்த படத்துலையும் எல்லா சீனுமே வந்து பீக்கில் தான் இருக்கும். பட் கிளைமேக்ஸில் யாருமே வந்து அதை எதிர்பார்த்துருக்க மாட்டோம். சரி அவ்வளோதான் வந்து ரஜினி இந்த மாதிரி இறந்துட்டாரு, சரி இருந்தாலும் உயிர் காப்பாற்றிட்டாங்க, பட் எப்படி இது திரும்ப வரப்போறாரு அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தப்ப தலைவன் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மொட்டை அடித்து கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு வேற ஒரு கெட்டப்பில் வந்து வந்திருப்பாப்புல. அந்த ஹெலிகாப்டர்லேருந்து இறங்கிட்டு சைடில் கையை விட்டுட்டு ஒரு வாக் ஒன்று பண்ணுவாப்புல. சத்தியமாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் வேறு எவனுமே வந்து அந்த மாதிரி பண்ண முடியாதுங்க. ஸோ இது இல்லாமல் நம்ம தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய பீக் மூமெண்ட்டு இல்லைப்பா இந்த படத்தில் இந்த சீனில் ரொம்ப பீக்காக இருக்கும்பா அப்படின்லாம் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நானும் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் போய் பார்த்துக்கிடுவோம்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் பெரிய சேனலாக இல்லை, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து நம்மளுடைய சேனல் மென்மேலும் வளரும். ஸோ இதே மாதிரி நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.